ஓம் சாந்தி. நாம் இரட்டை கிரீடமுடைய ஆத்மா. நாம் சக்திசாலி மகான் ஆத்மா. ஒரு நொடியில் மனம் புத்தியை நிறுத்தக்கூடிய ஆத்மா. இப்பொழுது சதோப்பிரதானமாகி நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆகவே நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை இடைவிடாது நினைப்பதற்கான பயிற்சி செய்கின்றோம். முன்னேற்றத்தை பற்றி சதா சிந்திக்கின்றோம். நாம் படிப்பில் முன்னேறிக் கொண்டிருப்பதால் லேசான தன்மை அனுபவம் ஆகின்றது. இது சீச்சி சரீரம், இதை விட வேண்டும். இப்போது நாம் வீட்டிற்கு போக வேண்டும் என்பது புத்தியில் இருக்கின்றது. நாம் தெய்வீக குணங்களை கடைபிடித்துக் கொண்டே செல்கின்றோம். இப்போது நமக்கு தந்தை வழி காண்பித்திருக்கின்றார். இப்போது தந்தை சுகதாமத்திற்கு போவதற்கான வழியை தெரிவித்திருக்கின்றார். எவ்வளவு தந்தையை நினைவு செய்கின்றோமோ அவ்வளவு தூய்மையாகி தகுதி அடைந்து சாந்திதாமத்திற்கு செல்கின்றோம். நினைவு யாத்திரையினால் நாம் தூய்மையாகின்றோம். எழும் போதும் போகும் போதும் சுற்றும் பொழுதும் நாம் சதோப்பிரதானமாக வந்தோம், இப்போது சதோ பிரதானமாகி வீட்டிற்கு போக வேண்டும் என்று சிந்தனை செய்கின்றோம். தந்தையின் நினைவினால்தான் நாம் சதோப்பிரதானமாக மாறுகின்றோம். முழு உலகத்தின் முதல் இடை கடையை தந்தைதான் அறிந்துள்ளார். தந்தைதான் மனித சிருஷ்டியின் விதை வடிவமாக இருக்கின்றார். நமக்குள் இந்த ஞானம் முழுவதும் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. இப்போது நாம் எப்படி முன்னேறுவது, எப்படி உயர்ந்த பதவி அடைவது என்று சிந்திக்கின்றோம். நம்முடைய வீட்டிற்கு சென்று பிறகு புதிய உலகில் உயர்ந்த பதவி அடைய வேண்டும். இதுவே நினைவு யாத்திரையாகும். நம்மை நாம் ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றோம். நாம் ஞானக்கடலிலிருந்து தோன்றிய நதிகளாவோம். நாம் இப்போது வீட்டிற்கு திரும்பி போக வேண்டும். அங்கிருந்து வந்து சரீரம் என்ற சிம்மாசனத்தில் அமர வேண்டும். இது நமது கடைசி பிறவியாகும். மன்மனா பவ என்பதே நம்முடைய மந்திரமாகும். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது பாவங்கள் அழிந்து போகின்றன. இந்த ராஜயோகத்தால் ராஜாவிற்கு ராஜாவாக, உலகத்திற்கு அதிபதியாக மாறுகின்றோம். இதுதான் நம்முடைய குறிக்கோள். ராஜயோகத்தை ஒரு பரமாத்மாதான் கற்பிக்கின்றார்.
அனைத்திற்கு ஆதாரம் படிப்பாகும். படிப்பாகும். படிப்புதான் வருமானத்திற்கு மூலதனமாகும். இதுவே எல்லாவற்றையும் விட உயர்ந்த படிப்பு. இந்த படிப்பினால் நாம் டபுள் கிரீடமுடையவராக மாறுவதற்கு முயற்சி செய்கின்றோம். ஒரே படிப்பினால் ராஜ்யம் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. நாம் இப்போது தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். தந்தையை நினைவு செய்து ரோஜா மலராக ஆகின்றோம். நம் அனைவருக்கும் ஆசிரியர் ஒருவரே. அவரே சுப்ரீம் ஆசிரியர் ஆவார். இது இப்போது நம்முடைய வானப்பிரஸ்த நிலையாகும். கணக்கு வழக்கை முடித்துவிட்டு நாம் அனைவரும் திரும்ப செல்ல வேண்டும். சத்தியத்தின் சக்தியுடைய நாம் எப்பொழுதும் நடனமாடிக்கொண்டே இருக்கின்றோம். ஒருபோதும் வாடிப்போகாமலும் எதிலும் சிக்கிக்கொள்ளாமலும் பயப்படாமலும் பலவீனமடையாமலும் நாம் இருக்கின்றோம். எப்போதும் நாம் மகிழ்ச்சியில் நடனமாடிக்கொண்டே இருக்கின்றோம். எதிர்கொள்ளும் சக்தி நம்மிடம் இருக்கின்றது. சத்தியம் ஆடாது, அசையாது, ஆனால் உறுதியாக இருக்கும். சத்தியத்தின் படகு ஆடும், அசையும், ஆனால் மூழ்காது. எனவே சத்தியத்தின் சக்தியை தாரணை செய்யக்கூடிய ஆத்மாவாகிய நாம் மகானாக இருக்கின்றோம். எந்த செயல் செய்தாலும் புத்தியில் சதா ஞானம் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.
இது மிகவும் சிறந்த படிப்பு. இதை படித்து இரட்டை கிரீட உடையவராக ஆகின்றோம். ஆத்மாக்களாகிய நாம் சகோதர சகோதரர்கள் என்பதை பயிற்சி செய்கின்றோம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆத்ம உணர்வில் இருக்கின்றோம். சத்தியத்தின் சக்தி மூலமாக எப்போதும் மகிழ்ச்சியில் நடனமாடக்கூடிய சக்திசாலி மகான் ஆத்மா நாம். பரபரப்பான மனம் புத்தியை ஒரு நொடியில் நிறுத்தும் உயர்ந்த ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.